இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இந்த உண்ணாவிரத திடலில் அமர்ந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து போராட்டங்களையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து சட்டசபையில் சென்று மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதற்காக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது. ஆனால் மக்கள் பிரச்சனையை வந்து சட்டமன்றத்துல பேச விடாமல் தடுத்து அவர்களை வந்து புறக்கணிக்கிற ஒரு நிலையை ஆளும் திமுக அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நான் வன்மையாக இதை கண்டிக்கிறேன். ஒரு சட்டமன்றம் என்பது எதற்காக? மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் ஒரு சட்டமன்றமே ஒழிய வேற எதற்காகவும் கிடையாது. இன்னைக்கு ஒரு சாதாரண நிகழ்வா தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது. அது எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்திலே அறுபத்தி மூன்று மரணங்கள் நடந்திருக்கிறது. நூற்றுக்கும் அதிகமான பேருக்கு வந்து கண் பார்வை போயிருக்கிறது. இது மொத்தத்தையும் உடனிருந்து நடத்தியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களே இன்னைக்கு சொல்றாங்க. இங்க அங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல திமுகவின் உடந்தையோட தான் இந்த கல்வராயன் மலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சப்படுவதாக தொடர்ந்து மக்களே, கள்ளக்குறிச்சி மக்களே அதற்கு சாட்சியாக இருக்காங்க. இத பத்தி சட்டசபையில பேசாம வேற எங்க பேச முடியும்? பேச செல்லும் பொழுது அவர்களை தடுக்கிறாங்க. இது எந்த வகையிலே நியாயம்? ஒரு சட்டமன்றம் நடப்பது மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு, மக்கள் வரி பணத்துலதான் அந்த சட்டமன்றம் நடக்கிறது. அப்போ அங்க மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது அப்படின்னு நீங்க தடை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நேற்று பாராளுமன்றத்தில் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவராக பதவியேற்ற ராகுல் காந்தி அவர்கள் பேசும் பொழுது முதல் கோரிக்கையே என்ன சொல்றாரு ஸ்பீக்கருக்கு? எதிர்கட்சியை பேச நீங்கள் அனுமதிக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி செயல்பட நீங்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும், ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சியினுடைய குரலை நாங்கள் ஓங்கி ஒலிக்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி சொல்றாரு. உடனே திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? மேஜையை தட்டுறாங்க, கையை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. இப்ப அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்றாரு? எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா அவர் சட்டமன்றத்துல பேசணும்ன்றத ஏன் இங்க மட்டும் தடுக்கிறீங்க? அப்போ நாடாளுமன்றம்னா ஒரு நீதி, சட்டமன்றம் என்றால் ஒரு நீதியா? சட்டமன்றத்தில் எதிர்கட்சி பேசவே கூடாது என்று குரல் வளையத்தை நசுக்குகின்ற இந்த திமுக அரசு பாராளுமன்றத்துல மட்டும் எப்படி நீங்க எதிர்கட்சியை பேச எல்லா வகையிலையும் நீங்க வந்து ஒத்துழைக்கணும்னு எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு? அதுக்கு எப்படி திமுக எம்பிக்கள் கைத்தட்டி ஆரவாரம் பண்றீங்க? அப்போ ஒரு பழமொழி இருக்கு, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையா? அப்படிதான் இன்னைக்கு கேட்க தோணுகிறது. இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்துல எதிர்கட்சியை பேச அனுமதிக்காத திமுக பாராளுமன்றத்துல மட்டும் எங்களை பேச அனுமதிக்கணும், ஜனநாயக ரீதியா எங்களை வந்து நீங்க நாங்க பேசுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பார்த்தோம்னா நேத்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், இவங்க வந்து தொடர்ந்து அவையை நடத்த விடாமல் தடுப்பதற்கு தான் இங்க வந்து விளம்பரத்துக்காக அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றாரு. திமுகவை சேர்ந்த முதல்வர் அவர்களே, இன்னைக்கு சட்டசபையில நீங்க வரலாற்றை போய் லைப்ரரியில எடுத்து பார்க்கணும் எல்லாரும். இதுவரைக்கும் அதிகமாக வெளிநடப்பு செய்ததும் அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லும்.
குறைத்து பாருங்கள். இதுவரை அதிகமாக வெளிநடப்பு செய்தது,
அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாம ஒவ்வொரு முறையும் அனைவரும் வெளிநடப்பு செய்வதும் அந்த சட்டசபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரபிள் கொடுக்கறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல.
அவையை நடத்த விடாமல் தடுத்தது திமுக தான் என்பது வரலாறு.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதிமுக வந்து மக்கள் பிரச்சனையை பேச நீங்க வந்து இதை விளம்பரம் தேடுறீங்க அப்படின்னு எப்படி முதல்வர் சொல்றாரு? சட்டையை கிழிச்சுக்கிட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரே முதல்வர், அதுதான் உச்சபட்ச விளம்பரம். அதை விட இங்க எந்த விளம்பரமும் இங்க நடக்கல. இவங்க நான் பாத்துக்கிட்டு தான் அந்த கண்ணியமாக மக்கள் பிரச்சனையை பேசதான் சட்டசபைக்கு போனாங்க. ஆனா தடுத்ததுனால எல்லாம் ரொம்ப அமைதியான முறையில தான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வராங்க. ஆனா உதயகுமார் அவர்களை மட்டும்தான் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்தாங்க. அதை தவிர வேற என்ன விதிமுறை மீறல் அங்க நடந்திருக்கு? என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு? கிழியாத சட்டையை கிழிச்ச சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிகையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு, அதுதான் உச்சபட்ச விளம்பரம். அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை. அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா? கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமா அவங்களும் ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான். புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில தொடர்ந்து ஆட்சி நடக்குதுதான். இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் வேணும்ன்றதுல ஒண்ணுமே கிடையாது. அப்ப முதல்வர் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை குறிப்பறிந்துதான் பேசுறாரா? அதே மாதிரி சட்டசபையில இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்கணும். கடந்த முறை நம்ம அண்ணன் சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே கு க செல்வம் அமர்ந்தார். அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றார். இதை விட ஒரு சட்ட விதிமீறல் எங்கேயாவது நடக்குமா? ஒரு சபாநாயகர் சேர்ல போய் உட்கார்ற அனுமதி அவங்களுக்கு யார் கொடுத்தாங்க? இது போல அதிமுக ஏதாவது ஒரு சின்ன உதாரணம் இது வரைக்கும் செய்திருக்கிறார்கள் சட்டசபையில? அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக இந்த நேரத்தை சொல்றேன். அது மட்டும் இல்லை, இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிரும் மட்டும் யாரும் நினைக்க கூடாது. அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்துல இருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். நாளை ஆளுநர் ஆர் என் ரவியை பனிரெண்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம். அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வர வரைக்கும் இதை நான் நிச்சயமாக இதை நடத்துவோம். இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க. சிபிசிஐடி இது வரைக்கும் வழக்கு எடுத்து எந்த வழக்குக்கு இது வரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது? உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும். அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியா இருக்கிறது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதியா இருக்கிறது. அதை சிபிஐ வழக்காக மாற்றினால்தான் அங்க என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரிய வரும். ஏன்னா இன்னைக்கு ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே அதுக்கு உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கும் சரி, இந்த அளவு உயிர் சேதத்திற்கும் முழு பொறுப்பு திமுக தான் ஏத்துக்கணும். இன்னைக்கு அமைச்சர் முத்துசுவாமி அவர்கள் சொல்றாரு, காலையில எந்திரிச்சவனை குடிக்கிறவனை குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு. காலையில எந்திரிச்சவனே குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? அமைச்சர் முத்துசுவாமி அவர்களே, உங்களுக்கு உண்மையில வந்து மனசாட்சி இருந்தால், தன்மானம் இருந்தால் இந்த அறுபத்தி மூன்று உயிர்கள் பலிக்கு